கடும் வறட்சி காரணமாக Killinochchi ஆனையிறவு கடல் நீரேரி வற்றியுள்ள நிலையில் குறித்த பகுதியில் பெருமளவிலான மோட்டார் செல்கள் பரவலாக காணப்படுவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நான் கூட்டிக் கொண்டு போய் காட்டின இடத்திலே அவையல் இந்த இதுக்குள்ள எனக்கு இந்த தோட்டக்காணி நான் செய்கிறேன், இதுக்குள்ள ஒரு வெடிக்கு ஒரு குண்டொண்டு இருக்குது தம்பி, அதை ஒரு பாப்போம்னு சொல்லி நான் இங்கே இதில் இருந்து தான் நான் சொன்னேன். நான் சொன்ன இடத்துல அவையில் அந்த வாகனத்தில் என்னை கூட்டி கொண்டு போய் அந்த துறவு கிட்ட கொண்டு போன இடத்துல நான் காட்டினேன். காட்டின இடத்துல தம்பி இந்த சைட்டெலாம் இருக்குது, அது ஒரு எடுங்கோன்னு சொல்ல அவைகள் வந்து பார்த்து போட்டு இதுக்குள்ள என்னென்று வாரது. நான் சொன்ன இந்த பனை ஊட்டு இந்த சைட்டில் தான் அந்த குண்டு இருக்குது, அதை பார்த்து ஒரு கால் எடுங்கோன்னு சொல்ல இதுக்குள்ள பெறாதையா, சரி இதுக்கு இல்லை தானே. அடுத்த துறவை கொண்டு காட்டினேன். இந்த சைட்டிலையும் ஒரு குண்டு இருந்தது, அது மணல் மூடி ரெண்டு கிடக்குது, எங்களுக்கு பயமாக கிடக்குது. அது ஒரு பயம் இல்லை ஐயா, நீங்கள் அதை நீங்கள் செய்யலாம். நான் வைக்கோக்காரனை கூட்டி கொண்டு போய் தண்டு அது பாவம் இல்லோ. நான் சொன்னான் தம்பி இப்படியான ஒரு சாமான் உண்டு அதுக்கு கிடக்குது, பயம் இல்லையோ, வைக்கோ ரெண்டால் வெடிச்சால் ஒன்றும் செய்யாது ஐயா, தூக்கி எறிஞ்சு போகணும். எவிடத்தை கிடந்த இந்த சைட்டெலாம் கிடந்தது. அவன் கிட்ட கூட விரையில்லை. அவன் பார்த்து போட்டு நான் இதுக்கு தோண்டவும் மாட்டேன் கொள்ளவும் மாட்டேன், நான் போக போகிறேன்னு சொல்லி போட்டு அவன் விட்டுட்டு வந்துட்டான். அந்த குண்டு இந்த என்ன இந்த ஒரு கூர் மாதிரி இது அஞ்சு செல்லோ அந்த அந்த செல் மாதிரி இதுதான் குண்டு. அப்படி மேலே கிடக்குது, குண்டு மேலே கிடக்குது. அது இப்போ மண் மூடி அது தாண்டு போக கிடக்குது. தைச்சலாக நாங்கள் ஈயத்தோடு தான் அந்த வலையை கொண்டு போடுறது. வலையை கொண்டு போய்க்க அந்த இதில் பட்டு நாங்கள் இழுக்க அந்த கற்பில் பட்டு தைச்சலாக படித்தால் அதை வெளியேற்றணும்.
குறித்த பகுதியில் ஆங்காங்கே வெடிபொருட்கள் காணப்படுகின்றமை தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரிவித்தும் அவை அகற்றப்படவில்லை என மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது குறித்த பகுதி நீரின்றி காணப்படும் நிலையில் பெருமளவில் மோட்டார் செல்கள் மண்ணில் புதையுண்ட நிலையிலும் துருப்பிடித்தும் காணப்படுவதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். இந்நிலையில் குறித்த பகுதியில் காணப்படும் வெடிபொருட்கள் தொடர்பில் இராணுவத்தினருக்கு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவற்றை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நிலவிய யுத்தம் காரணமாக பல பிரதேசங்களில் இவ்வாறு வெடிபொருட்கள் பரவலாக காணப்பட்ட நிலையில் அடையாளம் காணப்பட்ட வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் தொடர்ந்தும் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ஓமண்ணா, நாங்களாம் வாய்ஸ் கார்டு எடுத்துட்டு விஷுவல் எடுத்துட்டு சார். ஓகே.